நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாத ஒரே விஷயம் மொபைல் சார்ஜ் போடுவது. <laughs> தான் தடுமாறி விழுந்த இடங்களில் தவறிக்கூட தன் பிள்ளைகள் விழுந்துவிடக்கூடாதே என நினைப்பவரே அப்பா. பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக தரமாட்டார்கள். வாழ்க்கையில் உயரும் வரை காதை மூடிக்கொள்ளுங்கள், உயர்ந்த பிறகு வாயை மூடிக்கொள்ளுங்கள். செம்ம. அம்மாவின் அன்பு கடல் அலைகள் போல் எப்போதும் வெளிப்படையாக இருக்கும். ஆனால் அப்பாவின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதன் ஆழம் அளவிட முடியாதது. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது, ஆனால் உன்னை சுற்றி யாரெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். சிந்தனைக்கு எங்கே நீங்கள் ஏமாற்றமடைந்தீர்கள் என உன்னிப்பாக கவனியுங்கள். அங்கேயெல்லாம் நீங்கள் உண்மையாக இருந்திருப்பீர்கள் என்பதை உணர்வீர்கள். எந்த விவாதமும் இரண்டாம் நபரை திருப்திப்படுத்தாது, ஆனால் மூன்றாம் நபருக்கு நிறைய தகவல்களை சொல்லும். உறவுகள் மேம்பட யாரிடமும் 10 நிமிடத்திற்கு மேல் பேசாதீர்கள். பலவீனமும் ரகசியமும் வெளிவந்துவிடும். எப்போதுமே தனியாக நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். காரணம், தொடங்கும் போது இருக்கும் பலர் முடிக்கும் போது இருக்க மாட்டார்கள். நன்றிகள்.